மாசா கெத்தா இப்படி வந்து நம்ம மாசா சொல்ற மாதிரி தான் நம்ம இந்தியா ஜப்பானை பின்னுக்கு தள்ளி உலகத்திலே 4வது மிகப்பெரிய பொருளாதார நாடா மாறி இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப நித்தி ஆயோக் மீட்டிங் வந்து நடந்துச்சு. இதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, IMF வந்து ஏப்ரல் மாசம் ஒரு ரிப்போர்ட் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரிப்போர்ட்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம இந்தியாவோட GDP 4.19 ட்ரில்லியனா வந்துருந்துருக்குங்க. இதே நம்ம இந்தியாவுக்கு முன்னிலையில இருந்த ஜப்பானோட GDP வந்து 4.189 ட்ரில்லியனா வந்துருந்துருக்கு. இப்போ இதனால நம்ம வந்து பொருளாதாரத்துல ஜப்பானை பின்னுக்கு தள்ளி உலகத்திலே 4வது மிகப்பெரிய பொருளாதார நாடா வந்து மாறி இருக்கோங்க. இந்த ஒரு செய்தி தான் நம்ம எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னொரு குட் நியூஸ் IMF என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்ப இந்தியாவோட பொருளாதாரம் இதே ஸ்பீட்ல வளர்ச்சி பாதையை நோக்கி போய்கிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், 3வது இடத்துல இருக்கிற ஜெர்மனியை பின்னுக்கு தள்ளி இந்தியா 2028க்குள்ள 3வது இடத்த பிடிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்ப ஜெர்மனியோட GDP 4.74 ட்ரில்லியனா வந்திருக்கு. நம்ம இந்தியா இதே ஸ்பீட்ல போனோம் அப்படின்னா IMF சொன்ன மாதிரி கூடிய சீக்கிரத்துல ஜெர்மனியை வந்து பின்னுக்கு தள்ளிடுவாங்க. ஏன்னா நம்ம இந்தியா வந்து பாத்தீங்கன்னா யூகேவை பின்னுக்கு தள்ளி 5வது பெரிய பொருளாதார நாடா மாறணும். அப்ப IMF இதே மாதிரி ஒரு கருத்தை தான் வந்து சொன்னாங்க. இந்தியாவோட எக்கனாமிக் growth இதே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கூடிய சீக்கிரத்துல ஜப்பானை பின்னுக்கு தள்ளிடுவாங்கன்னு சொன்னாங்க. இப்ப அதே மாதிரி நம்ம ஜப்பானை வந்து பின்னுக்கு தள்ளிட்டோங்க. உண்மையிலே நம்ம இந்தியாவோட வளர்ச்சியை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி இதே பட்டியல்ல நம்ம எந்த இடத்துல தெரியுமா இருந்தோம்? 10வது இடத்துல வந்து இருந்தோம். ஆனா இப்ப இந்த கடந்த 10 வருஷத்துல நம்ம இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சி இந்த அளவுக்கு வந்து ஆயிருக்கு. அதுவும் 4வது இடத்த இப்ப பிடிச்சிருக்கோம்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்குங்க. இப்ப இந்த அளவுக்கு நம்ம இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சி இருக்குன்னா இதுக்கு காரணம் கொரோனாக்கு அப்புறம் நம்ம இந்தியாவோட செயல்பாடுகள் தாங்க. ஏன்னா கொரோனா காலகட்டத்துல ஒரு சில பேர் பேசின பேச்சை பார்க்கணும், அவ்வளவுதான் இந்தியாவோட பொருளாதாரம் படுத்துருச்சு, இனிமேல் இந்தியானால ஒண்ணுமே பண்ண முடியாது, இந்தியா மோசமான சுச்சுவேஷனுக்கு போயிருச்சு அப்படின்னு சொல்லி மாத்தி மாத்தி வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க மூஞ்சிலாம் வந்து கரியா பூசுற மாதிரி கொரோனாக்கு அப்புறம் தான் இந்தியா வந்து பொருளாதாரத்துல வளர்ச்சி பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கொரோனாக்கு அப்புறம் தான் நம்ம இந்தியா வந்து நிறைய உள்நாட்டு உற்பத்தியை வந்து அதிகப்படுத்தணும். கொரோனாவுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம அதிகமா வந்து இறக்குமதி தாங்க வந்து பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இப்ப உள்நாட்டு உற்பத்தியை வந்து அதிகப்படுத்தி நம்ம நிறைய நாடுகளுக்கு ஏற்றுமதியும் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இதனால நம்ம இந்தியாவோட பொருளாதாரம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி பாதையை நோக்கி போய் ஃபர்ஸ்ட் வந்து 5வது பெரிய பொருளாதார நாடா இருந்த இங்கிலாந்தை பின்னுக்கு தள்ளி நம்ம வந்து 5வது இடத்த வந்து பிடிச்சோம். இப்போ அதே வளர்ச்சி பாதையை நோக்கி போய் ஜப்பானை பின்னுக்கு தள்ளி 4வது இடத்த வந்து பிடிச்சிருக்கோங்க. உண்மையிலே இந்தியாவோட வளர்ச்சியை பார்க்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இதுல என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் அப்படின்னா, இவ்வளோ பெரிய விஷயம் வந்து நடந்திருக்கே, இங்குள்ள ஊடகங்கள் வந்து இருக்கிற இடம் தெரியாம இந்த ஒரு விஷயத்தை பத்தி பெருசா போடாம அப்படியே அமைதியா வந்திருந்திருக்காங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம். நியாயப்படி இங்க உள்ள ஊடகங்கள் என்ன பண்ணிருக்கணும், இந்தியா இவ்வளோ பெரிய சாதனையை பண்ணிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி இதை வந்து பெருசா பேசு பொருள் ஆக்கியிருக்கணுமா இல்லையா? ஆனா இதை அப்படியே போற போக்குல கடந்து போயிட்டாங்க. இதே இந்தியாவோட பொருளாதாரம் கொஞ்சம் சரிவை சந்திச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே லைன்ல வந்துருவாங்க, பாத்தீங்களா இந்தியாவோட பொருளாதாரம் கீழே போயிருச்சுப்பா, அகல பாதாளத்துக்கு போயிருச்சு, போச்சு போச்சு, இனிமேல் இந்தியாவை யாராலையும் காப்பாற்ற முடியாது, அவ்வளோதான், இந்தியா வந்து பின்னோக்கி போக போகுது அப்படின்னு இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி பேசியிருப்பாங்க. ஆனா இந்தியாவுக்கு ஒரு பாசிட்டிவான நியூஸ் வந்தவுடனே இதை பத்தி பேசாம அப்படியே வாய மூடிட்டு இருக்காங்க. உண்மையிலே அவங்களுக்குலாம் எப்படிதான் இந்த மாதிரி பண்றதுக்கு மனசு வருதோ தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா பண்ண இந்த ஒரு சாதனையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.